செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சமூக வலைதள பதிவுகள், தொழில்நுட்ப குற்றங்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சென்னை சைபர் குற்றப்பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் லிசா இஸ்டஃபில்லா தெரஸ் அளித்த பேட்டி மற்றும் அருங்காட்சியகங்களின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வேலூரில் உள்ள அரசு அருங்காட்சியக நிர்வாகம் பயிற்சி அளித்து வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய கல்வி அமைச்சகத்தின் செயலர் திரு சஞ்சய் குமார் வெளியிட்டுள்ள செய்தியில், புகையிலை பழக்கத்தினால் நம் வாழ்விலும் ஆரோக்கியத்திலும் ஏற்படும் தீமைகள் மற்றும் அவற்றிலிருந்து விலகி இருக்க வேண்டியதன் அவசியம் குறித்து வலியுறுத்தியுள்ளார். புகையிலை பழக்கத்தினால் புற்றுநோய், இதயநோய் உள்ளிட்ட நோய்கள் உருவாகும் என்று புள்ளி விவர அறிக்கை தெரிவிக்கும் நிலையில், அவற்றிலிருந்து விடுபட 1800 112 356 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்றும், 011 2290 1701 என்ற எண்ணிற்கு மிஸ்டு கால் கொடுத்தும் உதவிகளை பெறலாம் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இது தொடர்பான விழிப்புணர்வு செய்திகளை வழங்கும் பணியில் இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்து ஈடுபட்டுள்ளதாகவும், இந்த பணியில் அனைவரும் இணைவோம் என்றும் மத்திய சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இளநிலை பொறியாளர் தேர்வு 2024 ஜூன் மாதம் 5ஆம் தேதி முதல் தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி உட்பட 21 மையங்களில் நடைபெறும் என்று பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு 044 2825 1139 என்ற தொலைபேசி எண்ணிலும், 94451 95946 என்ற மொபைல் எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மண்டல நபார்டு வங்கியின் புதிய தலைமை பொது மேலாளராக திரு ரா ஆனந்த் பொறுப்பேற்றுள்ளார். போலி இணையதளங்கள் குறித்து மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும், சந்தேகத்திற்குரிய இணையதளங்களில் முகவர்கள் தங்களது தனிப்பட்ட விவரங்களை பகிர வேண்டாம் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. கோவிட் தடுப்பூசி உள்ளிட்ட தகவல்களை cowin.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் துல்லியமான தகவல்களை அறிந்து கொள்ளலாம் என்றும், demo.co-win.in என்ற போலி இணையதளத்தை மக்கள் பயன்படுத்த வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கைபேசி திருட்டு நடந்தால் செய்ய வேண்டியவை பற்றி விளக்குகிறார் சென்னை சைபர் குற்றப்பிரிவின் காவல் கண்காணிப்பாளர் திரு அசோக் குமார். அவர் பேசுகையில்,
டிஓடி டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷனில் சஞ்சார் சாதி போர்ட்டல் இருக்குது. போர்ட்டல்னு ஒரு புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா CEIR சொல்லுவாங்க. மொபைலுடைய IMEI number, யார் பேரில் நம்ம வாங்கணும், ஸ்டேஷனில் வாங்கின CSR, இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பதிவு பண்ணோம்னா, நம்ம பதிவு பண்ண உடனேவே 24 மணி நேரத்துக்குள்ளே இந்த டிஓடி ஆப் வந்து அந்த CIR portal வந்து பார்த்திங்கன்னா IMEI நம்பரை போய் அது வந்து பிளாக் பண்ணும். தொலைஞ்சி போன செல்ஃபோன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி லொக்கேஷனு கிடைக்கும். அது மூலிமா நம்ம வந்து செல்ஃபோனை வந்து நம்ம வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்ருக்கோம்.
தொழில்நுட்ப குற்றங்கள் மற்றும் அதிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விளக்குகிறார் சென்னை சைபர் குற்றப்பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் லிசா ஸ்டெஃபெல்லா தெரஸ். அவர் பேசுகையில்,
ஸோ ஒரு கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை ஆர்மி, ஸோ இந்த மாதிரியான நபர்கள் பேசுவதாக சொல்லி உங்கள்கிட்ட யாராவது ஃபோன் கால் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து தாய்வானுக்கு பார்சல் அனுப்பியிருக்கீங்க, இல்லை சைனாக்கு அனுப்பியிருக்கீங்க, அது ரிட்டர்ன் வந்திருக்கு, இதனால உங்களை நாங்கள் கேஸில் புக் பண்ணுறோம், இந்த மாதிரி உங்களை த்ரெட்னிங் பண்ணி அவங்க அதிலிருந்து பணத்தையும் டெபாசிட் பண்ணி வைக்கிறது காலேஜ் அட்மிஷனுக்காக வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய பீரியட். ஸோ இந்த நேரத்தில் உயர் படிப்பு, வெளிநாட்டில் படிப்பு இருக்குது, ஸோ MBBS படிக்கணுமா, எங்களை அணுகுங்க, கரெக்டான ஏஜென்சி தானா, இல்லை இதுக்கு முன்னாடி அனுப்பியிருக்காங்களா, இது எல்லாமே நீங்கள் ஃபிசிக்கலாக போய் செக் பண்ணணும்.
அருங்காட்சியகங்களின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வேலூரில் உள்ள அரசு அருங்காட்சியக நிர்வாகம் பயிற்சி அளித்து வருவது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
கல்லூரி மாணவர்களுக்கு அருங்காட்சியகங்களின் முக்கியத்துவம் மற்றும் வரலாற்றை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வேலூரில் உள்ள அரசு அருங்காட்சியக நிர்வாகம் வேலூர் அரசு முத்துரங்கம் கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை முதுகலை மாணவர்களுக்கு ஒரு வார கால வரலாற்றை குறித்த விழிப்புணர்வு பயிற்சிகள் இன்று துவங்கின. இந்த விழிப்புணர்வு பயிற்சியை தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை முன்னாள் உதவி இயக்குனர் பூங்குன்றன் துவக்கி வைத்தார். மாணவர்களுக்கு நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட வேலூர் சிப்பாய் புரட்சியின் முக்கியத்துவம், அருங்காட்சியகங்களில் வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகள் மற்றும் பழங்கால பொருட்கள் குறித்து விளக்கி கூறப்பட்டது. மேலும் மாணவர்களின் பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் அருங்காட்சியகங்களில் சேகரிக்கப்படும் பொருட்கள், அதன் முக்கியத்துவம், அவற்றின் பாதுகாப்பின் அவசியம், அருங்காட்சியகங்கள் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு எவ்வாறு பயன்படுகிறது, நம் முன்னோர்களின் கலை பண்பாடு, தமிழ் எழுத்துக்களின் வடிவங்கள், நாட்டின் விடுதலை பற்றிய பல்வேறு சம்பவங்கள் குறித்த வரலாற்று குறிப்புகள் மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட உள்ளது. இந்த பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவ மாணவிகளும் வரலாற்றுத்துறை பேராசிரியர்களும் பங்கேற்றனர்.
இந்த பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் கூறும்பொழுது,
மாணவர்கள் வந்து ஒரு வரலாற்றை தெரிஞ்சுக்கும் போது அந்த பகுதிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சூழலுக்கு ஏற்ப அங்கே இருக்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆய்வு மேற்கொண்டா அவங்களுக்கு வந்து எளிதான முறையில் புரியும். இதனால் வந்து எங்களை வந்து அருங்காட்சியகத்துக்கு வந்து கூட்டு வந்து இங்கே இருக்கிற கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள் மற்றும் பழமை வாய்ந்த பொருட்களை வந்து எங்களுக்கு காட்சிப்படுத்தினாங்க.
தமிழ்நாடு வரலாறு பற்றி, அப்புறம் வேலூர்ல என்னெல்லாம் இடங்கள் இருக்கு, எதெல்லாம் நாங்க பார்க்க வேண்டிய இடங்கள், நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. நடுக்கல்னா என்ன, வீரக்கல்னா என்ன, தமிழ்நாட்டுல என்னென்ன சின்னங்கள் இருக்கு, எதெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு இவ்வளவு நாள் நாங்க பாட புத்தகத்துல படிச்சது எங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சான்றுகளுடன் கண் முன்னாடி எங்களுக்கு காமிச்சது வந்து எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு ஈஸியா இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளவு நாளா நாங்க தமிழ்நாடு வேர்ல்டுன்னு படிச்சுட்டு இருந்தாம வெள்ளூருக்குள்ள நாங்க இருக்கிற இடத்துல இன்னும் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ன்றதை நாங்க இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு சரவணன் தெரிவிக்கையில்,
வரலாற்றை பற்றிய ஒரு விழிப்புணர்வு, தேடல் இது பற்றியெல்லாம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாணவ செல்வங்கள் அவர்களுக்கு கற்ற அறிவினை மேம்படுத்துகின்ற நோக்கத்தோடு பல்வேறு அறிஞர் பெருமக்கள் முன்னிலையிலே இது போன்ற ஒரு பயிற்சியானது ஒரு வார காலத்திற்கு வழங்கப்பட உள்ளது. நிறைவு நாட்களில் பங்கேற்கின்ற அனைவருக்குமே சான்றிதழ்கள் வழங்கப்படும்.
உலக புகையிலை எதிர்ப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. புகையிலையால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதிலிருந்து மீண்டு வருவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்குகிறார் மருத்துவர் டாக்டர் தண்டபாணி நந்தகுமார். அவர் பேசுகையில்,
மே 31 உலக புகையிலை எதிர்ப்பு தினம். 1987 உலக சுகாதார மையத்தால் இது உண்டாக்கப்பட்டது. புகையிலையினால் ஏற்படுற பிரச்சனைகளை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் கொண்டாடப்படுது. இந்த வருஷம் protecting children from tobacco industry interference. புகையிலையில் 70லேருந்து 80 வரைக்கும் புற்றுநோய் உண்டாக்குற வேதிப்பொருள் இருக்குது. அதில் 21 வகையான கேன்சர் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புகையிலையை நிறுத்துறதுனால உங்களுக்கு ஏற்படும் நன்மைகளை நம்ம இப்போ பார்ப்போம். 20 நிமிஷத்தில் உங்களுடைய இதய துடிப்பும் ரத்த அழுத்தமும் சீரான நிலையை அடையும். 12 மணி நேரத்தில் கார்பன் மோனாக்சைடு உங்கள் உடம்பை விட்டு வெளியே போயிடும். 12 வாரத்தில் உங்களோட சுவாசிக்கும் திறன் அதிகரிக்கும். 24 வாரத்தில் ஓரல் புற்றுநோய் என்று சொல்லப்படும் லியூகோப்ளேக்கியா வரத்துக்கான ரிஸ்க் 97% குறையும். 9 மாதத்தில் சளி, இருமல், மூச்சு திணறல் பிரச்சனைகள் குறையும். ஒரு வருஷத்தில் ஹார்ட் அட்டாக்கான ரிஸ்க் 50% குறையும். 4 வருஷத்தில் புகைக்காத நபரோட ஆயுட்காலத்துக்கு ஈக்குவலாக வாழறதுக்கான சான்சஸ் அதிகரிக்கும். புகையிலேயே நிறுத்துறதுக்கு நானாக ட்ரை பண்ணலாமா, டாக்டர் கிட்ட போகலாமா அப்படின்றது பலரோட கேள்வியாக இருக்குது. சப்போஸ் வீட்டில் உங்களால் நிறுத்த முடியலை அப்படின்னா முறையான கவுன்சிலிங்கும் சரியான ட்ரீட்மெண்ட்டும் ஒரு டாக்டர்கிட்ட எடுத்து அதை நிறுத்துறதுக்கு உடனே முயற்சி செய்யுங்க. சரி டாக்டர், வீட்டில் என்ன செஞ்சால் நான் நிறுத்த முடியும்? முதல்ல ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே நான் நிறுத்திடுவேன் அப்படின்ட்டு. ஃபிக்ஸ் பண்ண அந்த டேட் நெருங்க நெருங்க உங்கள் மனசையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே வாங்க, நான் இந்த தேதிக்கு நிறுத்த போகிறேன் அப்படின்ட்டு. நீங்கள் எந்தெந்த சமயத்துலலாம் சிகரெட் பிடிப்பீங்களோ அந்த சமயத்தில் யாராவது ஒரு சிகரெட் பிடிக்காத நண்பரோட துணையோட கூட இருங்க. பல விஷயங்களை பேசுங்க. உங்களை அந்த டைமில் என்கேஜ்டாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். அதுபோக உங்களுக்கு என்னென்ன கிரேவிங்ஸ்க்கான சிம்டம் வரும் அதை நீங்கள் முன்கூட்டியே அறிஞ்சிக்கிறது அவசியம். வேறு யாராச்சும் சிகரெட் பிடிப்பாங்க இந்த இடத்துக்கு போனால் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த இடத்துக்கு போகிறத தவிர்க்கிறது நல்லது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.